Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர். சார் வணக்கம்.
வணக்கம் யாசிர்.
சார், கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை மூன்றாவது இடம்தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சர்வேயுமே சொல்றாங்க. பல இடங்களில் பாஜகவினர் டெபாசிட் வாங்க கூட வாங்குவதற்கு கஷ்டம்தான் அப்படின்றதான் சர்வே சொல்ற முடிவா இருக்கு. தமிழ்நாட்டில் இப்படியான விஷயங்கள் இருக்கும்போது அண்ணாமலை கேரளாவிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பாஜக வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்து வருகிறார். குறிப்பாக கோயம்புத்தூர்ல ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் செய்ய வந்தார். இப்போ ராகுல் காந்தி இருக்கக்கூடிய தொகுதிக்கு சென்று அண்ணாமலை பிரச்சாரம் செய்கிறார். ஏற்கனவே இவர் கர்நாடகா, தெலுங்கானா போன்ற தேர்தல்களில் எல்லாம் பிரச்சாரம் செய்து என்ன ரிசல்ட் வந்துச்சுன்னு பார்த்தோம். இப்ப கேரளாவுக்கு போயிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வாழப்பாடி ராமமூர்த்தி சேலம் தொகுதியில நின்னாரு. ஆப்பிள் சின்னம் தான், அதாவது திமுக கூட்டணி. தொண்ணூத்தெட்டு அண்ணா திமுக கூட்டணி, தொண்ணூத்தி ஒன்பது திமுக கூட்டணி. தொண்ணூத்தெட்டுல ஆப்பிள்ல ஜெயிச்சாரு. அதனால தொண்ணூத்தி ஒன்பதுலயும் ஆப்பிள் சின்னம். தொண்ணூத்தெட்டுல பெட்ரோலியம் மந்திரி வேற, அதுல நிறைய கேஸ் கனெக்ஷன் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து சேலத்துல நிறைய செல்வாக்கெல்லாம் வளர்த்து வச்சிருந்தாரு. எழுத்து போட்டி போட்டது செல்வகணபதி. செல்வகணபதி அப்ப அதிமுக. இவர் என்ன பண்ணாருன்னா, வாழப்பாடி ராமமூர்த்தி அவர் தொகுதியில பிரச்சாரம் பண்ண பண்றதை விட்டுட்டு இங்க சென்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ஓ, கலைஞர் முதல்வர். காலையில ஒரு நாள் அவர் போனு, கலைஞர் போனு சன்மானம் வாங்கி கொடுக்குறாரு. என்னையா வாழப்பாடி வந்து அவன் தொகுதியை விட்டுட்டு இங்க சென்னையில வந்து பிரச்சாரம் பண்றான், உங்க பத்திரிகையில என்னடான்னா வாழப்பாடி தோத்துருவாருன்னு எழுதிட்டு இருக்கீங்க, உண்மையில என்ன நடக்குதுன்னு கேட்டாரு. நான் சொன்னேன், இல்லைண்ணா இந்த மாதிரி நாங்க சர்வே வந்து சின்சியரா தான் எடுக்கிறோம், அதுல வந்து வாழப்பாடிக்கு வந்து அந்த வாய்ப்பு ரொம்ப கம்மியா தெரியுது, செல்வகணபதி கை தான் ஓங்கி இருக்கு, என்னையா அவன் தொகுதியிலேயாவது இருந்து பிரச்சாரம் பண்ணலாம் சரி அப்படின்ட்டாரு. கடைசியா வாழப்பாடி தோத்துட்டாரு. எதுக்காக நான் இது சொல்றேன்னா, பல தலைவர்களுக்கு, வாழப்பாடி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, பல தலைவர்களுக்கு அந்த சுற்றி இருக்கிறவங்க அடிக்கிற அந்த விபூதியில வந்து அவங்க கொஞ்சம் மயங்கிடுவாங்க. நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆளு, நம்மளை விட்டா ஆளே கிடையாது, இல்லை நம்ம மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாபெரும் தலைவர், நம்ம போய் பிரச்சாரம் பண்ணாலே எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சிடலாம், ரோட் ஷோ நடத்தினாலே ஜெயிச்சிடலாம். இது வந்து ஒரு பொதுவான சிந்தனை. சிந்தனைக்கு தூபம் போடுறது சுற்றி இருக்கவங்க தான். இப்படி வாழப்பாடி தோல்வி மாதிரி பல தலைவர்கள் தோல்வியை நான் பார்த்துருக்கிறேன், ஜெயலலிதா உட்பட. ஆனா ரைட்டிங் அந்த வால்மாங்க, சோத்துல எழுதுன மாதிரி பளிச்சுன்னு தெரியும், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியும், அவங்க கண்ணுக்கு தெரியாது. இதுதான் வந்து அண்ணாமலையோட இன்றைய நிலை. அவருக்கு வந்து பழைய விஷயங்கள் எதுவுமே வந்து தெரியாதுங்க. ப்ராக்டிக்கலி அவர் ஒரு ஒரு ஆஃபீஸர், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பர்சன், போலீஸ் பர்சன். அரசியல் மூணு வருஷம் ஆயிருக்கு. உண்மையிலே அரசியல்ல முப்பது வருஷம் பழம் நின்று கொட்டை போட்டவங்க கூட பிழையான முடிவு எடுக்கிறத நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். பிழையான முடிவுகளை எடுத்து பல பேர் வந்து தோல்விக்கெல்லாம் போய் அப்புறம் முடிவுகளை திருத்தி இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அண்ணாமலை அந்த ரகங்கிறதான் என்னோட கருத்து.
பெரிய அளவுக்கான வாய்ப்பு அவருக்கு கோயம்புத்தூர்ல இல்லைங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஏற்கனவே கர்நாடகால அசம்பிளி எலெக்ஷன்ல போய் அவர் பிரச்சாரம் பண்ணியெல்லாம் ஒன்றும் வரல. இன்னைக்கு தேஜஸ்வி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, பெங்களூர் கஃபேல வந்து நாங்கள் ஸ்டார்ட் ஆகிறோம். பெங்களூர் கஃபே ஏதோ ஒரு போயிட்டு only coffee is filtered, others are unfiltered. Coffee மட்டும் தான் எங்கள் ஃபில்டர், மற்ற எல்லாம் அன்ஃபில்டர்ட். நாங்கள் வந்து நானும் சிங்கம் அண்ணாமலையும் சேர்ந்து வரிசையாக லிஸ்ட் போட்டிருக்காரு, இங்கே இங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ண போறோம்னு. ப்ராக்டிகலாக தேஜஸ்விக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு இல்லை, அதான் உண்மை. என்ன காரணம்னா, அவரை எதிர்த்து அந்த உள்ளூர் அமைச்சர் ஒருவரோட பொண்ணு, அந்த பொண்ணு வந்துங்க போன சட்டமன்ற தேர்தலில் பதினாறு ஓட்டுல தோத்துது. இந்த பெங்களூர் இப்போ இவங்க நிற்கிற எம்பி கான்ஸ்டிடுவன்சில இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் பதினாறு ஓட்டுல தோத்துது. சௌமியா ரெட்டின்னு பேரு. தெலுங்கு ஸ்பீக்கிங் ஓட்டு வங்கி முழுக்க அங்க இருக்கு, அவங்க பக்கம் இருக்கு. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காரு இவர் தேஜஸ்வி. தேஜஸ்வி பாரதிய ஜனதாவோட தேசிய இளைஞரணி தலைவர். அண்ணாமலை ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒரே உள்கை குத்து, உள்குத்து கூட்டு, அதுலதான் இவங்க அண்ணாமலையே இங்க வந்தாரு. இல்லைன்னா இங்க வந்து தமிழ்நாட்டு bjp யில எவ்வளவு பேர் சீனியர்ஸ் இருக்காங்க. அண்ணாமலையை கொண்டு வந்து இங்க ப்ரொமோட் பண்ணி பிரதமர் மோடி அவரை நம்பி அவர் இவரும் வந்து கண்ணா பின்னான்னு எல்லாரும் நான் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு ரொம்ப அளந்து விட்டுருக்காரு. அது வந்து நல்லாவே தெரியுது. அதுலதான் அதிமுக கூட்டணியை பகிச்சுக்கிட்டாங்க. மியர் ரீசன் என்னங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது bjp தலைமையில் தான் ஆட்சி, அண்ணாமலை தான் முதல்வர்னா அப்புறம் என்ன இழிச்ச வாயங்களா இவரை தூக்கி தோல்ல சுமந்துக்கிட்டு போய் முதலமைச்சர் பதவியை இவர் கையில கொடுக்கறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கிற கட்சி, ரெட்டையில சின்னத்தை வச்சிருக்கிற கட்சி, அது பாடுபடுமா? சோ அந்த மாதிரியான ஒரு சிந்தனையே விபரீத சிந்தனை. அதாவது வேலையற்றதுகள் மனதிலே விபரீத சிந்தனைகள், சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் மனதிலே விபரீத சிந்தனைகள், வேந்தே இதுதான் காலத்தின் அபாய குறி அப்படின்னு அண்ணா சொல்லுவார் அந்த காலத்துல. அது வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி. இவரும் இந்த சாலையோரத்துல நிக்கிற வேலையற்றதுகள் மாதிரி இது மாதிரி இப்ப கேரளாவுக்கு போய் நீங்க சொல்ற காலையில இப்ப நேத்து பார்த்தேன், கேரளால வந்து பாலக்காடு தொகுதியில ரோட் ஷோ நூறு பேர் வந்திருந்தாங்க. வெறும் நூறு பேருங்க அண்ணாமலையோட ரோட் ஷோ. அவன் அந்த பாலக்காடு வேட்பாளர் அவர் வேற ஏதாவது வேலை பார்த்தா கொஞ்சம் டெபாசிட்டாவது வாங்குவாரு. அதை விட்டுட்டு இவருக்காக வெயிட்டிங்ல நின்று இவர் ரொம்ப நிதானமா கிளம்பி அங்க போய் சேர்ந்து பாலக்காட்டுல வந்து இவர் பிரச்சாரம் பண்ணி என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போறதே இல்லை. பொதுவா சினிமா ஸ்டார்ஸ் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு கூட்டம் கூடும், அவ்வளவுதான். அதுல வந்து ஓட்டாலாம் மாறாது. அண்ணாமலை சினிமா ஸ்டாரும் கிடையாது. பிற இன்னொரு மாநிலத்திலையும் அவர் ஒன்றும் பெருசா ப்ரூவ் பண்ணல, இங்க எதுவும் ப்ரூவ் பண்ணல. இதுக்கு முன்னாடி போய் பண்ண பிற மாநில பிரச்சாரங்களையும் ஒன்றும் ப்ரூவ் பண்ணல.
ஆனா மேலிடத்தோட ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசம் அவருக்கு பிறந்த நாள் வருதுங்க. நம்ம ஓட்டிங் கவுண்டிங் அன்னைக்கு தான் அவருக்கு பிறந்த நாள். அன்னையோட இந்த கனவு, இந்த பலூன் கனவு உடஞ்சிருங்கிறது என்னோட கருத்து.
ஆனா அதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லிட்டாருல சார், கோயம்புத்தூர்ல வந்து பாஜக ஆதரவு ஓட்டுகள் ஒரு லட்சம் ஓட்டு வந்து காணாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு காரணத்தை தேடி சொல்லிட்டாருல சார்.
அதாவது தோல்விக்கான காரணத்தை முன்கூட்டியே தெரிந்து கூறி வைப்போம் புத்திசாலிம்பாங்க அந்த கதை. சரி, ஓட்டிங் வந்துங்க ஓட்டர் லிஸ்ட் தயார் பண்ண உடனே ஒரு மாதிரி ஓட்டர் லிஸ்ட், டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டை தேர்தல் ஆணையம் ஜனவரி மாதம் போட்டுருங்க.
ம். ம்.
அதாவது எவ்ரி இயரே அது ஜனவரி. அதுக்கு பிறகு நிறைய சேர்ப்பு முகாம்கள் நடத்துவாங்க. நம்ம எந்த பூத்துல போய் ஓட்டு போட போறோமோ அந்த பூத்துல வந்து அந்த முகாம் நடக்கும். வாக்காளரோட கடமையும் என்னன்னா அங்க போய் நம்ம பேர் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியது. வாக்காளர்கள் அதை செய்யறதே இல்லை. ஆனா அரசியல் கட்சி செய்யணும்.
ம்.
என்ன காரணம்னா அவங்க தான் வீடு வீடா போக முடியும், அவங்ககிட்ட தான் வந்து அந்த அமைப்பு இருக்கு. இப்போ வந்து ஒரு நீங்க கிராமம் பேரூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட்டி நைன்டி பர்சன்ட் ஓட்டு. இப்போ எங்க கிராமத்துல நைன்டி பர்சன்ட்டுங்க. என்ன காரணம்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கும்போது கரெக்டா போட்டுறாங்க. அந்த கிராமத்திலே வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் குறைஞ்சது அஞ்சு போஸ்டிங்ல ஆள் இருக்கு. அஞ்சு ஆள் வந்து ஏதோ ஒரு போஸ்டிங், சும்மா தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் இந்த கிராமம் இப்படி எல்லாம் போஸ்டிங் போட்டு வச்சிருக்காங்க. ஆனா அவன் கரெக்டா தேர்தல் அப்போ அந்த வேலையை பார்த்துருவான். அதாவது ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் பேர் இருக்கா, ஒரு பத்து பேர் பேரை செக் பண்ணாலே அவன் போதும். அப்ப அது செய்ய வேண்டியது யாரோட கடமை? கட்சியோட கடமை. அப்போ திமுக அண்ணா திமுக இந்த குறைபாடு சொல்லுதா, எங்க ஓட்ட ஓட்டர் லிஸ்ட் பண்ணிட்டாங்க அன்லிஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க கரெக்டா அதெல்லாத்தையும் நான் சொல்ற இந்த முகாம்கள்ல போய் அதெல்லாம் சரி பார்த்து ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் போட்ட பிறகு கூட சேர்க்கறதுக்கு வந்து லிஸ்ட் கொடுப்பாங்க பட்டியல் பட்டியலா. ஜெயக்குமார் அளவுக்கான சீனியர் லீடர்ஸ் கூட அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து போன தேர்தலில் கூட நம்ம பார்த்த விஷயம்தான். அப்ப அண்ணாமலை என்ன செஞ்சிருக்கணும்? அவர் வந்து அவங்க கட்சிக்காரங்களை வச்சு வாக்காளர் பட்டியலை பேர் விடுபட்டு இருந்தா அவங்கள வாக்காளர் பட்டியலை சேர்க்கறதுக்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கணும். அதை விட்டுட்டு bjp ஓட்டரெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது எப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இவன் bjp ஓட்டுரு, இவன் வந்து திமுக ஓட்டுரு, அதிமுக ஓட்டுருன்னு அது எப்படி தெரியும்? இவர் என்ன இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, கோயம்புத்தூர்ல பிராமணர்கள் ஓட்டு, அப்புறம் வந்து நார்த் இந்தியன் ஓட்டுலாம் நிறைய காணுன்றாரு. எல்லா நார்த் இந்தியனுக்கும் bjp ஓட்டு போடுவாங்களா? இல்ல எல்லா பிராமணர்களும் ஓட்டு போடுவாங்களா? அதெல்லாம் ஜென்ரல் அசம்ஷன், அப்படியெல்லாம் கிடையாது. என்னோட பிராமண நண்பர்கள் நிறைய பேர் வந்து திமுக ஓட்டு போடுறாங்க. அந்த காலத்துல அண்ணா திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க ஜெயலலிதா காலத்துல. அது எப்படி இவரே வந்து பிராமண ஓட்டு வங்கி அப்புறம் வந்து நார்த் இந்தியன் ஓட்டு வங்கின்னு சொல்றாரு. கூட வானதி அம்மா அவங்களும் அவங்களுக்கு நல்லா தெரியும் பிராக்டிகல் ரியாலிட்டி என்னன்னு. அண்ணாமலைக்கெல்லாம் பயங்கர சீனியர். இன்னும் சொல்ல போனா bjp யில ஒரிஜினலா அவங்க ஹஸ்பண்ட் காலத்துல அவங்க அவர் ஏபிவிபியில ஒரு பெரிய ஆளுங்க. பாரம்பரியமான bjp குடும்பம். சில குடும்பங்கள் பாரம்பரியமா சில கட்சியில இருப்பாங்க, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா?
அவங்களும் பாவம் வந்து கூட உட்காந்துட்டு இவர் விடுற அடிச்சு விடுற புருடாக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலைமையில இருக்காங்க. என்ன பண்றது, இவரோட காலங்கிறது இப்படி ஓடிட்டு இருக்கு. சரி, அதுவே தான் அவருக்கு வினையா முடிய போகுது. ரைட்டு, பொறுத்து இருந்து பார்ப்போம்னு சும்மா இருக்க வேண்டியதுதான்.
சார், முதற்கட்ட தேர்தல் என்பது நூத்தி ரெண்டு தொகுதியில வந்து நடைபெற்றுச்சு. சென்ற முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த நூத்தி ரெண்டுல இந்தியா கூட்டணியும் சரி பாஜகவும் சரி பாதி பாதி தொகுதியில வென்றாங்க. ஆனா இப்ப கூட்டணி மாற்றங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த முதற்கட்ட தேர்தல் என்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு அலையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் முடிந்த உடனே பிரதமர் மோடி ட்விட்டர்லாம் போட்டாரு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் தொகுதியில இந்துக்களுடைய சொத்துக்கள், குறிப்பாக பெண்கள் வைத்திருக்கக்கூடிய தங்கங்களை எல்லாம் congress வந்து ஒரு சர்வே எடுப்பாங்க, எடுத்து அதை எல்லாம் வந்து வாங்கி அதிக பிள்ளை பெறுபவர்களுக்கு, குறிப்பா முஸ்லிம்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மோசமான ஒரு பிரச்சாரத்தை ராஜஸ்தான்ல பண்ணிருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்ப அந்த பிரதமராக இருந்து கொண்டு இப்படி பேசுவதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஒரு காரணத்துக்காகவே மோடி அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்க. என்ன காரணம்னா, டூப்பு. சரி, மன்மோகன் சிங்கோட அந்த பழைய வீடியோ இணையத்துல இருக்கு. நீங்க அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் வந்து பரவலாக்கப்பட வேண்டும், உடைமைங்கிறது பரவலாக்கப்பட வேண்டும். பரவலாக்கப்பட வேண்டும்னா குறிப்பா வந்து சமுதாயத்துல பின்தங்கிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஓபிசி பிரிவு, மைனாரிட்டி, இவங்களுக்கெல்லாம் அது பரவலாக்கப்பட வேண்டும். அப்படி வந்து பரவலாக்கப்பட்டதான் அந்த நாடு முன்னேறும். இது பொதுவான கருத்து, இது எல்லாரும் சொல்ற கருத்தும் கூட. நீங்க மோடி பெருசா நம்புகிற ராமராஜ்யத்துல கம்பன் ராமராஜ்யத்தை பத்தி வால்மீகி ராமாயணத்தை அடிவற்றி இங்க கம்பன் எழுதும் போதும் அதுதான் சொல்றான். கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாழா நல்லுலகு, கள்வாரும் காவலரும் கண்டறியா பேருலகு, இல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாமும் எழுதுகின்ற எழிலுலகு. இதுதான் வந்து கம்பனோட ராமராஜ்யம். வால்மீகியும் அதுதான் சொல்றாரு, ராமராஜ்யத்துல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும், இல்லார் உடையாருங்கிற அந்த வேறுபாடு இருக்காது. அதைத்தான் வந்து மாடர்ன் பாலிடிக்ஸ்ல நம்ம வந்து வேறு விதமா அதை பேசுறோம். மன்மோகன் சிங் அதான் பேசுனாரு. இவங்க அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு அந்த வெறுமனே வந்து கடைசியில மைனாரிட்டின்னு கடைசியில அது முடியுது, அந்த போர்ஷனை மட்டும் வச்சுக்கிட்டு இது வந்து இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. தேர்தல் நேரத்துல வந்து இது மாதிரியான ஒரு மத துவேஷத்தை கக்குகிற பிரச்சாரத்துல பிரதமரே ஈடுபடுறதுங்கிறது நாட்டை எவ்வளவு பிளவுபடுத்துது, வெளிநாடுகளையும் பிளவுபடுத்துங்க. மலேசியால இருந்து என்னோட நண்பர்கள் வந்து மோடி வரவே கூடாதுங்கன்றாங்க. ஏங்கன்னு கேட்டா இந்துக்கள் தான். நம்ம இந்த பக்கம் விராலிமலை பக்கத்துல இருந்து போய் அங்க செட்டில் ஆகி அங்கேயே வந்து பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பெரிய வேலையெல்லாம் பார்த்து இப்போ ஹோட்டல், உணவு விடுதிகள் இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. சாப்பாடு கடைன்னு சொல்லுவாங்க. மலேசியன் சிட்டிசன் தான். இந்த திருவிழாவுக்கு தான் இங்க வந்துட்டு போவாங்க. அவங்க ஏங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, இல்லைங்க இது வந்து எங்களை மாதிரி மலேசியா வாழ மலேசியாவையே தாயகமாக கொண்ட இந்தியர்களுக்கு ரொம்ப பெரிய சிரமத்தை கொடுக்குது இங்க. இன்னும் இன்னும் சொல்லப்போனா எங்க வியாபாரமே பாதிக்குது, எங்க ஹோட்டலுக்கு சாப்பிட கூட வரமாட்டேன்றாங்க அவங்க. இதெல்லாம் வந்து ஒரு துவேஷமாக அவங்க பாக்குறாங்க. கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி மலேசியால இப்படி இல்லைங்க. இந்த பத்து வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாலுல bjp ஆட்சிக்கு வந்த பிறகு குறிப்பா அந்த கடைசி ஆறு வருஷம் தாங்க இவ்வளவு மோசமான ஒரு நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கிறோம். நீங்க இன்னமும் வந்து மலேசியாவுக்கு மோடி ஏன் இது வரைக்கும் விசிட் அவங்க அலோவ் பண்ணலன்னு யோசிச்சு பாருங்க. உலக நாடுகள் எல்லாத்துக்கும் போயிட்டு வர்றாருல, ஏன் வந்து மலேசியாவுக்கு அவர் வரவே இல்லை? மலேசியால எவ்வளவு இந்தியர்கள் இருக்காங்க? ஏன்னா மலேசியன் கவர்மெண்ட் அவரை வரவேற்க தயாரா இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்க சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. பல நாடுகள்ல வந்துங்க குறிப்பா இந்தியர்கள் வாழ்ந்து இந்தியாவுக்கு அவங்க இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்துறாங்க. வாழ்ந்து அங்க சம்பாதிச்சு இங்க அனுப்புறாங்க. வளைகுடா நாடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மலேசியா மாதிரியான நாட நாடுகளாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து bjp யோட இந்த ஆட்டிடியூட்னால, பிரதமரே இந்த மாதிரி ஒரு தரந்தாழ்ந்து பேசுறதுனால அவங்க அவங்களோட வாழ்க்கை நிலை மோசமாகுது. சின்ன சின்ன வியாபாரம் பண்றாங்க, அந்த அந்த வியாபாரத்துல பெரிய அடி வாங்குறாங்க அவங்க. இப்படி வந்து இவர் தன்னோட பேச்சோட பின் விளைவுகள் மத்தவங்களை எப்படி பாதிக்கும்னு புரிஞ்சுக்காம அவர் பேசுறாரு. இல்ல புரிஞ்சுக்கிட்டு வேணும்னு தேர்தல் வெற்றி ஒன்றை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு பேசுகிறார். நாட்டை பற்றி பெரிதாக கவலைப்படுவதாக பாவனை காட்டிக் கொள்கிறார். ஆனா நாட்டை பளவுபடுத்துற செயல்ல அவர் ஈடுபடுறாரு. தேர்தல் ஆணையம் நீங்க சொல்ற மாதிரி அது வாழ போனதுல தியான குகையில இருந்தாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சது சொல்லுங்க?
சார், பொதுவாகவே இப்படியான வெறுப்பு பேச்சு பேசுவது என்பது தடுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதி நாகார்ஜுனா ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. மாநில அரசு தாமாக வழக்கு தொடரணும் அப்படின்னாங்க. அப்படி தொடரலைன்னா சூமோட்டாவை உச்சநீதிமன்றமே வழக்கு எடுத்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப பிரதமர் பேசியிருப்பது அப்பட்டமாக தேர்தல் விதிமுறை தாண்டி ஒரு வெறுப்பு பேச்சாகவே பார்க்கப்படுது. election commission நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றம் இது ஒரு தாமாக உங்க வந்து ஒரு வழக்கா எடுக்கணும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்களே சார், இந்த கோரிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எடுக்கணுங்க. உச்ச நீதிமன்றம் நாரத்னமா அவங்க அடுத்த சிஜிஐ ஆக போறாங்க. அவங்க ரொம்ப கண்டிச்சிருக்கிறாங்க. ராகுல் காந்திக்கு கண்டன நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு பேச்சுல இந்த மாதிரியான தொனி வந்ததுக்கு கண்டன நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவருக்கும் கொடுக்கணும், பிரதமருக்கும் அதை கொடுக்கணும். சரி, இந்திரா காந்தி அம்மாவை அன்சீட் பண்ணதே வந்து நீதித்துறை. எப்படிங்க எழுபத்தஞ்சுல வந்து பிரதமரோட தேர்தல் செல்லாதுன்னு ஒரு நீதிபதி, அதுவும் ஒரு ஹைகோர்ட் நீதிபதி அவ்வளவு துணிச்சலான தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த அளவுக்கு நீதித்துறை வந்து இந்தியால வந்து துடிப்போட இருக்குது, இன்னமும் இருக்குது. அந்த காலத்துல இருந்தது, இன்னமும் இருக்குது. ஒரு சில நீதிபதிகள் மேல நமக்கு மாற்று கருத்து இருக்கலாமே தவிர ஒட்டுமொத்த நீதித்துறை வந்து வெரி ஆக்டிவ், ரொம்ப ப்ரோ ஆக்டிவ். என்னை கேட்டால் அவர்கள் எடுக்க வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன். இல்லைன்னா யாராவது மூவ் பண்ணணும். congress கட்சி அதுக்கு ரிஜாயிண்டர் கொடுத்துருக்கு. ஆனா அவங்க இப்போ அடுத்த ரெண்டாம் ஃபேஸ் தேர்தலில் மும்முரமா இருப்பாங்க. வரிசையா ஒவ்வொரு ஃபேஸாலங்க நடக்குது. ஏழு கட்ட தேர்தலுங்க, ஒரே நாள் ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஒரே கட்டமா கூட நம்ம தேர்தல் நடத்த முடியல.
இவங்க எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போறாங்க எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து? அவ ஒரு வருஷம் பூரா தேர்தல் நடத்திட்டே இருக்க வேண்டியதுதான். அங்கங்க நடக்கிறதுனால ஒரு பர்டன் குறையுது. ஏழு கட்டமா தானே நீங்க தேர்தல் நடத்துறீங்க.
ம்.
ஒவ்வொரு வாரமும் தேர்தல், ஒவ்வொரு வாரமும் எவ்வளவு தூரம் வந்து அந்த ரிசோர்சஸ் நமக்கு வந்து அடி வாங்குது. பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் கவலை இல்லை, அவங்க கவர்மெண்ட் விமானத்தை எடுத்துட்டு பறக்குறாங்க. congress கட்சி என்ன சொல்லுது, எங்களுக்கு வாடகை கூட வந்து ஹெலிகாப்டர் கிடைக்கிறது இல்லைங்க. மம்தா சொல்றாங்க வாடகை கூட எங்களுக்கு ஹெலிகாப்டர் கிடைக்கிறது இல்லை, எல்லாத்தையும் அவங்க ப்ரீ புக் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் ஃபெசிலிட்டியை பூரா வந்து மந்திரிகளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. பிரதமர் வந்து அங்கேயும் இங்கேயும் குறுக்கு நெடுக்கும் பறக்கிறாருன்னா அரசாங்க செலவுல தானே பறக்கிறாரு அவரு. அவரு அதுக்கு bjp செலவுக்கு பணம் கொடுக்குதா?
ம்.
அர எல்லாமே அரசாங்கம், அரசாங்க விமானம், அரசாங்க பாதுகாப்பு.
ம்.
அப்ப என்ன சமமான ஆடுகளம் இருக்கு ஏழு கட்ட தேர்தல்ல? ஏன் இதை ரெண்டு கட்டமா மூணு கட்டமா குறைக்க முடியாதா? ரெண்டாயிரத்தி நாலுல நாலு கட்டம் தானே வச்சீங்க, ஏன் இப்ப ஏழு கட்டம்?
ம்.
பிரதமர் வசதிக்கு அவர் வந்து அங்கங்க டூர் போறதுன்னா அவருக்கு ஒரு நாள் நடுவில் ரெஸ்ட் வேணும், அவர் வசதிக்காகவே இவங்க நடத்துறாங்க. சரி, தேர்தல் ஆணையமே ஒரு ஹம்பக்குங்க.
ம்.
மூணு பேருமே பிரதமர் அப்பாயிண்டி அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையத்துல என்ன பெரிய நியாயத்தை நம்ம எதிர்பார்த்துட முடியும்? சுதந்திரமான அமைப்புன்னு சொல்றோம் தவிர அது தந்திரமான அமைப்பா தான் நான் பாக்குறேன்.
அதே ராஜஸ்தான் கூட்டத்துல பிரதமர் மோடி இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு, பெயரே குறிப்பிடாம இவங்கெல்லாம் வந்து தேர்தல்ல மக்களை சந்திச்சு போட்டியிட தைரியமின்றி ராஜ்யசபாவுக்கு தேர்வாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங்கை ஆரம்பத்துல குறிப்பிட்டாரு. அதுக்கப்புறம் சோனியா காந்தியை பெயரை குறிப்பிடாமே குறிப்பிட்டாரு. அவங்க தான் ராஜஸ்தான்ல இருந்து தேர்வாயிருக்கிறாங்க. அப்ப ராஜ்யசபா உறுப்பினர்கள் அனைவருமே பயத்தில் தான் அந்த முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்ல வராரா? அப்ப இது வந்து ஒன்றிய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமனுக்கு பொருந்துதானே சார்?
அதை விடுங்க, ராஜ்யசபா ரூட்ல வந்து இந்த நாட்டின் பெரிய பதவிகளை வைத்தவர்கள் ஏராளமான பேரு. மூதறிஞர் ராஜாஜி தமிழ்நாட்டோட, அதாவது மதராஸ் பிராவின்ஸோட அவரு ஒரிசா முதல் கன்னியாகுமரி வரைக்குமான இந்த மாபெரும் பகுதியோட அப்போ முதல்ல பிரீமியர் அதுக்கு போஸ்ட் இருந்தது, அப்புறம் முதல்வர். அப்ப ராஜாஜி எதுல இருந்து எப்படி வந்தாரு? எம்எல்சி ரூட்டு. அண்ணாவே வந்து முதல்ல அறுபத்தி ஏழு தேர்தலில் அவரு இதுக்கு தானங்க போட்டிட்டார், தென் சென்னையில எம்பி தொகுதிக்கு தானே போட்டிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் வந்து எம்எல்சி தானே, அவர் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்சி ஆனாரு. அந்த பதவியில முரசொலி மாறன் அவர்கள் அமர்ந்தார்கள். இப்படி எத்தனையோ உதாரணம் நீங்க இந்தியாவில பார்க்கலாம். எங்க லோக்சபாவும் ராஜ்யசபாவும் வேறு வேறு இல்லை. என்ன காரணம்னா ராஜ்யசபா வந்து ஒரு மூத்தோர் அவை, அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தான் ராஜ்யசபா எம்பி. அது வந்து மோசமான பதவின்னு எப்படிங்க அவர் சொல்லுவாரு? சரி, மக்கள் நேரடியாக ஓட்டு போட்டு லோக்சபா எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. லோக்சபா எம்பிக்கு பதவி காலம் நம்பிக்கை தீர்மானத்துல தொடர்ந்து வெற்றி பெறுவதன் மூலமா தான். நம்பிக்கையில்லா தீர்மானத்துல தோற்று போனாலோ ஃபைனான்ஸ் பில் அடி வாங்கினாலோ லோக்சபா கலைஞ்சிரும். அப்போ ஒரு நிரந்தர அமைப்பு வேணுங்கிறதுக்கு தான் ராஜ்யசபா கிரியேட் பண்ணோம். கான்ஸ்டியூஷன் படிச்சு பார்த்தா தெளிவா தெரியும். பிரதமர் கான்ஸ்டியூஷன் படிக்கிறாருன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்ப ராஜ்யசபாவும் இந்த இரு அவை செட்டப்போட ஒரு பகுதி, மிக முக்கியமான பகுதிங்க அது. ஒரு பெரிய ஃபைனான்ஸ் பில்லு ராஜ்யசபால தோத்து போச்சுன்னா கவர்மெண்ட் கவுந்துரும். அப்ப ராஜ்யசபால எதுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லாதப்ப bjp எல்லா கட்சியோட ஆதரவெல்லாம் கேட்டு கேட்டு எல்லா முக்கியமான சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றினாங்க. அப்ப ராஜ்யசபா முக்கியம் இல்லைன்னு நினைச்சா அதுல விட்டுட்டு போக வேண்டியதானே, அது எப்படி விட முடியும்? ஸோ கான்ஸ்டியூஷன் படி யார் வேணாலும் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகலாம். இப்போ அவங்களும் இதே பதவிக்கு வரலாம். அது எந்த பாரும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது. அப்ப பிரதமர் வந்து அதை வந்து ஒரு குறையாக அல்லது வந்து மன்மோகன் சிங்கையோ சோனியா காந்தியோ பெயர் குறிப்பிடாமல் தாக்கி பேசினா அவங்க கட்சியில நீங்க சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமன்ல இருந்து இதற்கு முன்பும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அது வந்து அது எப்படி அவர் தவறுன்னு நினைக்கிறாரு, அது எப்படி ஒரு எள்ளி நகையாட வேண்டிய செயல், அது எப்படி தேர்தல் பகடின்னு நினைக்கிறாருன்னு எனக்கு புரியல. அப்போ எதை காட்டுது இதுன்னா, பிரதமருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி பயம் ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது தான் காட்டுது. சரி, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தேர்தலுங்க bjp வந்து முப்பது சீட் ஜெயிச்சு ஆச்சரியம். செகண்ட் ஃபேஸும் மோசமா தான் இருக்கு. கர்நாடகால அவங்களுக்கான வாய்ப்பு கிடையாது. செகண்ட் ஃபேஸ்ல கேரளால வேற ஒரு இருபது தொகுதி வருது. மொத்தம் எண்பது சொச்சம் தொகுதி தாங்க செகண்ட் ஃபேஸ். அதுல கேரளா கர்நாடகால அடி வாங்கினாலே பெரிய அளவுக்கு அடி வாங்கிரும். அப்ப ரெண்டு ஃபேஸ் சேர்ந்து நூத்தி எண்பது தொகுதி வரும்போது இந்த நூத்தி எண்பது தொகுதியில bjp யோட வெற்றி வாய்ப்பு ஐம்பதுக்கும் குறைவு. இதெல்லாம் வந்து வெள்ளிடை மலை, அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரிகிற விஷயம்தான். வட இந்தியால உத்தரப்பிரதேசம்லாம் அடி வாங்கிட்டே இருக்குங்க தொடர்ந்து. ராஜ்புட் போராட்டங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கு. bjp எதிர்பார்க்காத அளவுக்கு நேற்றைக்கு வந்து அவங்க அந்த வேட்பாளரை வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க, உள்ள வரவே கூடாது அப்படின்னு சொல்லி bjp வேட்பாளரை. அது அவரும் ஒரு சௌத்தாலா தான் ஆக்சுவலா, விரட்டி அடிச்சிட்டாங்க. வேட்பாளருக்கான ரோட் ஷோல வந்து பெரியவங்கெல்லாம் bjp யோட மாபெரும் தலைவர்கள் கலந்து கொள்ளும் போது கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சு ஏகப்பட்ட எல்லாமே யூடியூப் வீடியோக்களையும் இதுலயும் நமக்கு பார்க்க கிடைக்குதுங்க. அப்ப பிரதமர் எந்த இடத்துல தவறு பண்றாரு, இல்ல அவர் சுத்தி இருக்கவங்க எந்த இடத்துல தவறு பண்றாங்கன்னா, உண்மையான நிலைமையை அவருக்கு சொல்றாங்களா இல்லையா, இல்ல உண்மையான நிலைமையை சொன்ன பிறகு ஏற்படுற பயம் காரணமாக இந்த மாதிரி பதற்றம் வெளிப்படுகிறதா? தோல்விக்கு இந்த பதற்றம் தாங்க முன்னறிவிப்பு, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல அரிய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.